Wherever you go, whatever you do, throw a little at it. Omax, Vest and Briefs.
Trichy Vengur கிராமத்தில் 300க்கும் மேற்பட்ட ஏக்கரில் பயிரிடப்பட்ட நெற்பயிர்கள் சேதமானதால் விவசாயிகள் கவலையடைந்துள்ளனர். இதுகுறித்த கூடுதல் தகவல்களை நமது செய்தியாளர் தீபன் வழங்க கேட்கலாம். தீபன், கள விவரம் என்ன, விரிவாக வழங்கலாம்.
வணக்கம் அபிராமி. திருச்சி மாவட்டம் வேங்கூர் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் விவசாய நிலங்கள் முற்றிலுமாக அந்த கழிவுநீர் கலந்த நீரால் பாதிக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக வேங்கூர் பகுதி இருக்கக்கூடிய 300க்கும் மேற்பட்ட ஏக்கரில் CR 1009 நெல் பயிர்களை பயிரிட்டிருந்தார்கள். இந்த பயிரில் கடந்த ஒரு வார காலமாக அந்த விவசாய நிலம் முழுவதுமாக கழிவுநீர் கலந்து அந்த தண்ணீர் விவசாய நிலத்து வந்ததால் அந்த பயிர்கள் முழுவதும் கருகி நாசமாக போனது. இதனால் பல விவசாயிகள் பெருத்த நஷ்டம் அடைந்துள்ளார்கள். இது குறித்து நம்முடைய பேச இருக்கிற விவசாயியோட கேட்போம். சார் வணக்கம். இப்போ வேங்கூர் பகுதியில் மொத்தம் எத்தனை ஏக்கரில் நீங்கள் பயிரிட்டிருந்தீங்க, என்ன பாதிப்பு இதனால் ஏற்பட்டது?
இது வந்து வேங்கூரில் நத்தக்கலை பகுதி. இது இதில் பார்த்தீங்கன்னா நாங்கள் CR 1009ங்கிற நெல் பயிரை நாங்கள் நட்டுருக்குறோம். இந்த நெல் நட்டு 40 நாள் ஆகுது. இதில் வந்து பருவந்தவறி பெய்த மழையாலும் வெள்ள பாதிப்பு மற்றும் கழிவு நீராலும் வேர்பூச்சி ஏற்பட்டு இதில் பார்த்தீங்கன்னா 60 நாள் பயிரோட நிலைமையை பார்த்துக்கோங்க. இதில் வந்து அதிகப்படியான ஈல்டு வரும்னு தான் CR 1009 இப்போ மாறணும் 2 வருஷமாக. இது வந்து ஒரு குண்டு ரக நெல், அதிக வயது, அதாவது பிபிடி ஆந்திரா பண்ணி எடுத்தால் 140 நாள். இது பார்த்திங்கன்னா 160லேருந்து 70 நாள் பிடிக்கும் CR 1009ங்கிறது. இது அரசு நெல் கொள்முதல் நிலையத்தில் கொண்டு போய் கொள்முதல் அவங்கள்ட்ட விற்றா எங்களுக்கு ஒரு முறையான எடையும் முறையான அக்கௌண்ட்டில் பணம் வரதுனால அவங்கள்ட்ட போடுவோம். ரெண்டாவது அதிக எடையும் வரும் இந்த CR 1009. PPT Andhra பண்ணியை பார்த்தீங்கன்னா 25 மூட்டை தான் வந்துச்சு. அதனால் ஒரு பெரிய வாழ்வாதார இழப்பு இருந்துச்சு. இது ஒரு 40 மூட்டை கிடச்சிச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா சொந்தமாக ஒரு சில வேலையெல்லாம் செஞ்சால் ஒரு 22,000லேருந்து 23,000 ரூபா கிடைக்கும். மொத்தத்துக்கு ஒரு ஏக்கருக்கு 45,000 ரூபா தான் அதிகபட்ச லாபமே கிடைக்கும் ஒரு ஏக்கருக்கு. இப்போ அங்கே கொண்டு போய் போட்டோன்னே நாங்கள் செஞ்சது 25,000. 6 மாதம் பாடுபட்டு எங்களுக்கு பார்த்தீங்கன்னா 6 அந்த மிச்சம் உள்ள 25,000 வகுத்துக்கிட்டிங்கன்னா அதுதான் விவசாயி கிடைக்கிற அதிகபட்ச லாபமே. இது விவசாயம் இந்த வருஷம் மிகுந்த கேள்விக்குறியாயிடுச்சு. நாங்கள் என்ன பண்ணுறதுன்னு எங்களுக்கே தெரியல. வேர்பூச்சி பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். இதை வேளாண் அதிகாரிகள் வந்து விரைந்து வந்து பார்த்துட்டு அவங்களுக்கு போதிய அறிவுரை சொல்லி, தெரிஞ்ச விவசாயி கடையில் கேட்டு வாங்கிக்கிறாங்க, தெரியாத விவசாயி போய் கேட்குறப்ப முறையாக இங்கே என்ன பயிர் ஹாஸ்பிட்டல்னால் மருத்துவராக இருந்தால் நாங்கள் நேராக போய் பார்த்தா அவங்க என்னான்னு கண்டுபிடிச்சி சொல்லிட முடியும். இப்போ போய் ஒரு படிக்காத விவசாயி போய் கேட்குறாங்கிறப்ப முறையான மருந்து அவங்க கொடுக்கறதில்ல, ஏதோ ஒரு மருந்தை கொடுத்துட்றாங்க. அது வந்து இன்னொரு பாதிப்பை ஏற்படுத்துது. ப்ளஸ் களை வந்து வயப்பூரா மூடிடுச்சு, தார் ரோடு மாதிரி நடந்து போகிற அளவுக்கு வந்து களை ஏறிடுச்சு. காய போட்டால் தான் வளருங்கிற ஒரு கான்செப்டுக்கு வந்துட்டோம். காய போட்டதுனால இப்போ கொஞ்சம் துளுக்க ஆரம்பிக்குது இந்த மழைக்கு அப்புறம். இது அரசு வந்து உரிய நடவடிக்கை எடுக்கணும். ஏன்னா உய்யகொண்டான் பகுதியில் பார்த்துக்கிட்டீங்கன்னா எங்களுக்கு ஜிஹெச்சில் ஆரம்பித்து பாலக்கரை, அரியமங்கலம், அப்படியே பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம மஞ்சத்தடல், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா திருவரம்பூர், கடைசியாக இந்தலூர் வரைக்கும் இந்த உயங்கொண்டான் வந்து பாயுது. இதில் பார்த்தீங்கன்னா வெறும் கழிவு நீர் மட்டும்தான் முழுசாக வருது. இதில் பார்த்தீங்கன்னா அந்த கழிவு நீரை அவங்க ஒரு சம்பு தொட்டி போட்டு அதில் ட்ரை கழிவு அவங்க எடுத்து யூஸ் வேறு எங்கிட்டாவது டிஸ்போஸ் பண்ணிவிட்டு வாட்டரை மட்டும் விட்டால் கூட எங்களால் காப்பாற்ற முடியும். அந்த கழிவு நீரால் ரொம்ப பாதிப்பு வருது. மக்கள் வயலுக்கு வரமாட்டேங்கிறாங்க. வெளியூர்காரவங்களை கூட்டிகிட்டு வந்து நாங்கள் பண்ணி அவங்களுக்கு 6500 7500 2 நேரம் டீ வாங்கி கொடுத்து நாங்கள் கூடயே இருந்து வேலை பார்க்குறதுங்கிறது ரொம்ப சிரமமாக இருக்குது. இப்படியே போனால் விவசாயியோட நிலைமை ரொம்ப வருத்தத்துக்குரியதாக மாறிடும். இதை அரசு உரிய நடவடிக்கை எடுத்து இந்த ஆண்டுனாவது மத்திய அரசு வழங்குற இன்சூரன்ஸை பெற்றுத்தரணும். சும்மா 7-8 வருஷமாக யாருக்கும் எந்த இன்சூரன்ஸும் இந்த பகுதியில் கொடுக்கல. வேங்கூரில் நத்தக்கலை பகுதியில் நாங்கள் வாங்கலை. ஆனால் வருஷம் வருஷம் இன்சூரன்ஸ் பண்ணுங்க இன்சூரன்ஸ் பண்ணுங்கன்னு அறிவுரை மட்டும் வந்து சொல்லுவாங்க. பண்ணதுக்கப்புறம் ஏன் இந்த வருஷம் வரலன்னு கேட்டால் அது மாதிரி இன்சூரன்ஸ் எப்படி அளக்குறாங்க, எந்த பகுதியில் வந்து அளக்குறாங்கிறதையும் விவசாயிக்கு தெரியப்படுத்துறது இல்லை. அவங்களா எங்கனாவது ஒரு புள்ளி மார்க் எடுத்தோம் அளந்தோம் ஈல்டு நல்லா இருக்குன்ட்டு போயிடுறாங்க. இது விவசாயியை வாழ வைக்கணும்னு நினச்சா அரசு உரிய நடவடிக்கை எடுத்து இதை வந்து சரி பண்ணி கொடுத்தா கொஞ்சம் நல்லாயிருக்கும். இந்த வருஷம் எங்களுக்கு லாபம்லாம் கிடையாது. இருக்கிறத மீட்கிறதுக்காண்டி திரும்ப திரும்ப ஆளுங்களை விட்டுக்கிட்டு நாற்று பக்கத்தில் ஓசி வாங்கி பிச்சை எடுத்து நட்டுக்கிட்டு இருக்கோம். இப்படியே போனால் விவசாயங்கிறது அழிஞ்சிரும். இதை அரசு உரிய நடவடிக்கை எடுக்கணும்.
இல்லை, இப்போ வந்து இந்த CR 1009 நெல் பயிர் வந்து தனியார் உரக்கடையில் வாங்கினதான் இந்த பாதிப்பு ஏற்பட்டிருக்கு, வேளாண் துறையிலேருந்து எதுவும் வாங்கலை அப்படின்னு சொல்லி ஒரு குற்றச்சாட்டு இருக்குது. இப்போ வேளாண் துறையிலேருந்து விவசாய தேவையான அனைத்து சலுகைகளும் தராங்களா? பயிர் உரம்லாம் தராங்களா? தரமானதாக இருக்கா?
CR 1009 எங்கள் டெப்போவில் கிடையாது. கேட்டதுக்கு நான் இதை கொள்முதல் செய்யலை, இது யாரும் பயிரிடுறது இல்லைன்னு சொல்லிட்டாங்க. இது முறையாகவே நானே கேட்டிருக்கேன். இந்த வருஷம் நான் விதை நெல் உங்களுக்கு தரேன், நீங்கள் வாங்கிக்கிறீங்களான்னு கேட்டதுக்கு இது அந்த அளவுக்கு மூவ் ஆகாதுப்பா, நாங்கள் கொள்முதல்லாம் நாங்கள் செய்கிறதில்லை அப்படின்னே சொன்னாங்க. இது வேளாண் துறையில் இந்த CR 1009 Thiruvarur டெப்போவில் கொடுக்கல, இல்லை அவங்கள்ட்ட. திருச்சி 3 PPT இதுதான் வச்சுருந்தாங்க. CR 1009 கொடுத்தாலும் ரொம்ப ஸ்டாக் கம்மியாக தான் வச்சு விற்றுருந்துருப்பாங்க. நாங்கள் போய் கேட்குறப்ப கிடைக்கல. இதெல்லாம் வெளியில தான் வாங்கி போட்டோம். சீடு ஒன்று F2 தான் சீடு. இது பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு பிராண்டு ஆந்திரா பக்கத்து பக்கத்து மாநிலத்துலேருந்து தான் வருது. இது பார்த்தீங்கன்னா நாங்கள் மொதல் வருஷம் போன வருஷம் வாங்கினப்போ 950 ரூபா, இந்த வருஷம் 1400 ரூபாய்க்கு தான் CR 1009 கிடச்சிச்சு. இதை போட்டு எங்களுக்கு பிரயோஜனம் இல்லாமல் இந்த வருஷம் போயிடுச்சு. குறை சொல்லிக்கிட்டு போனால் சொல்லிக்கிட்டே போகலாம். நாங்கள் வந்து 6 மாதம் தான் இந்த பகுதியில் விவசாயம் பண்ணுறோம். இது கொஞ்சம் பார்த்து எங்களை கை கொடுத்து தூக்கி விட்டால் நல்லாயிருக்கும். விவசாயம் இதுதான் கோரிக்கை எடுக்க முடியும். எல்லாரும் சேர்ந்து ஒன்றா திரண்டா மட்டும்தான் விவசாயம் வாழும் வளரும்.
அதாவது இந்த பகுதியில் வந்து கழிவுநீர் கலந்தக்கூடிய நீரால் விவசாய நிலங்கள் ஒரு புறம் பாதிக்கப்பட்டு வந்தாலும் முறையான வடிகால் வசதிகள் இல்லை. தண்ணீர் செல்வதற்கான எந்த ஒரு கட்டமைப்பு வசதியும் இந்த மாவட்ட நிர்வாகம் செய்து தரவில்லை. குறிப்பாக பலமுறை கோரிக்கை வைத்தும் அதிகாரிகள் கண்டு கொள்ளவில்லை. வேளாண் துறை சார்ந்த அதிகாரிகள் ஒவ்வொரு ஆண்டும் இந்த விவசாய நிலையை வந்து ஆய்வு செய்து போகிறார்களே தவிர அதற்கான ஒரு உரிய தீர்வு கிடைக்கவில்லை. வேளாண் துறையிலிருந்து ஒரு தரமான உரமோ அல்லது விதை பொருளோ விவசாயிகளுக்கு கொடுக்கவில்லைன்னு ஒரு பெரிய குற்றச்சாட்டு இருக்கின்றது.
ஆகையால் இனிவரும் காலங்களில் எந்த விதமான ஒரு பாதிப்பும் ஏற்படாமல் இருப்பதற்காகவும் தரமான உரத்தையும் விதையும் விவசாயிகள் கொடுக்க வேண்டும். விவசாயிகள் ஒரு பாதிப்பு என்று அதிகாரிகளிடம் கூறினால் அதை அலட்சியப்படுத்தாமல் உரிய நடவடிக்கையை எடுக்க வேண்டும் என விவசாய தரப்பில் கோரிக்கை வைக்கப்பட்டுள்ளது. மேலும் முறையாக வடிகால் கால்வாயை தூர்வார வேண்டும், அதுக்கு ஒரு கட்டமைப்பை ஏற்படுத்த வேண்டும் என விவசாய தரப்பில் தொடர்ந்து கோரிக்கை வைக்கப்பட்டு வருகிறது. இந்த நிலை நீடித்தால் நாங்கள் விவசாய தொழிலையே நாங்கள் விட்டுவிட்டு வேறு தொழில் செல்ல வேண்டிய ஒரு சூழ்நிலை தான் ஏற்பட்டுள்ளதாக அவர் தரப்பில் வேதனையோடு தெரிவிக்கிறார்கள்.
கள விவரங்களை விரிவாக வழங்கியமைக்கு நன்றி தீபன்.
Wherever you go, whatever you do, throw a little at it. Omax, Vest and Briefs.